பிள்ளையாருக்கு அருகில் எலி இருக்க காரணம் என்ன தெரியுமா? முன்னொரு காலத்தில் கஜமுகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களுக்கு பல கொடுமைகளை செய்து வந்தான். அதனால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் வந்து வேண்டினார். அவர்களின் கஷ்டத்தை நீக்கும் பொருட்டு அசுரனை அழிப்பதற்காக விநாயகப் பெருமானை அனுப்பினார். அப்போது கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது என்ற விஷயத்தையும் விநாயகப் பெருமானிடம் அவர் கூறினார். பின்னர் இருவருக்கும் இடையே கடுமையாக போர் நடந்தது. அப்போதுதான் சிவபெருமான் கூறியது நினைவிற்கு வந்தது. அதனால் தனது வலது தந்தத்தை ஒடித்து கஜமுகாசுரன் மீது விநாயகர் வீசினார். பல்லாயிரக்கணக்கான யானைகளின் பலம் கொண்ட அந்த தந்தமானது கஜமுகனை தாக்கியதால் அவன் நிலை குலைந்து கீழே வீழ்ந்தான். ஆனாலும் ஒரு மூஞ்சூருவாக மாறி விநாயகரை தாக்குவதற்காக மீண்டும் ஓடி வந்தான். அப்போது விநாயகர் தமது ஞான கண்ணால் மூஞ்சூருவை பார்த்து, என்னை சுமக்க கடவாயாக என்று கூறினார். உடனே கூறியது போலவே மூஞ்சூருவும் அவரை சுமந்து சென்றது. இதன் காரணமாகவே விநாயக பெருமானுக்கு அருகில் எப்போதும் அவருடைய வாகனமாக மூஞ்சூறு இருக்கிறது.